ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டிராகன் படத்தோட ஈவெண்ட்டில் விக்னேஷ் சிவன் பேசின ஒரு ஸ்பீச் சோஷியல் மீடியாவில் ரொம்ப சென்சேஷனலாக போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி இப்போ விக்னேஷ் சிவன் ரீசெண்டாக எல்லா இடத்துலையும் செம்மையாக அடி வாங்கிட்டு இருக்காரு. அவர் எது பண்ணாலும் அவர் போட்டு அடிக்கிறதுக்குன்னே ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்கானோ. அண்ட் இப்போ அந்த டிராகன் படத்தோட ஈவெண்ட்ல நான் ஒரு நல்ல ப்ரொஃபஷனில் இருந்த நேரத்தில் டக்குன்னு என்னோட கேரியரே லோவா போயிடுச்சு ஒரு ஃபேஸ்ல. அந்த ஒரு மொமெண்ட்ல பிரதீப் ரங்கராஜன் தான் எனக்கு செம்மையான சான்ஸ் கொடுத்தாரு. என்னால் ஒரு படம் பண்ண முடியாத நேரத்தில், ரொம்ப உடஞ்சு போன நேரத்தில் பிரதீப் கிட்ட ஒரு கதையை சொல்லி நான் ஓகே வாங்கினேன். அதனால பிரதீப் ரங்கராஜன் எனக்கு செம்மையான வாழ்க்கை கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதை வச்சு கரெக்டா அந்த நேரத்துல தான் நம்ம ஏகே சிக்ஸ்டி டூ படம் அவர் டைரக்ட் பண்ண போறதா இருந்தது. அண்ட் லைக்கா சைடுக்கும் அவருக்கும் ஏற்பட்ட பிரச்சனையால ஏகே சிக்ஸ்டி டூ படத்திலிருந்து அவர் விலகிட்டாரு. அண்ட் மகிழ் திருமேனி உள்ள வந்து அந்த படம் விடாமுயற்சியா உருவாகி அண்ட் படமும் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிச்சிருக்கு. அந்த ஒரு மொமெண்ட்டை தான் இப்ப ஸ்டேஜ்ல சொல்லியிருக்காரு விக்னேஷ் சிவன் அப்படின்ற மாதிரி அவர் போட்டு ட்ரோல் பண்றாங்க. ஆல்ரெடி விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆனப்ப அன்னைக்கே நல்லது செஞ்சா நல்லதே வரும், இல்லைன்னா இப்படிதான் அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஸ்டோரி போட்டிருந்தாரு விக்னேஷ் சிவன். ஏன்னா விக்னேஷ் சிவன் பார்த்துட்டு நிறைய பேர் நெகட்டிவ் ரிவ்யூ ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க. அதை வச்சு இப்படி ஒரு ஸ்டோரி போட்டிருக்காரு அப்படின்னு அப்ப அவரை போட்டு செம்மையா ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போ அகைன் இப்படி ஒரு ஸ்பீச்சை கொடுத்து செம்மையான ஒரு விஷயத்துல மாட்டிருக்காரு. பட் இவர் எந்த படத்தை பத்தி சொன்னாருன்னு தெரியல. அண்ட் நம்ம தல அஜித் சாருக்கும் இவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. லைக்கா சைட்லேருந்து ஏற்பட்ட பிரச்சனையால தான் இவர் அந்த படத்துலேருந்து விலகினாரு. அண்ட் அதுக்கப்புறம் விடாமுயற்சி படத்தை பார்த்துட்டு செம்மையான ரிவ்யூ கொடுத்திருந்தாரு. அஜித் சார் இந்த மாதிரி ரோல்ல நடிச்சு செம்ம சர்ப்ரைசிங் கொடுத்துட்டாரு, விடாமுயற்சி செம்ம நீட்டா இருக்கு. அண்ட் இந்த மாதிரி ஒரு காமன் மேன் சப்ஜெக்ட் எடுத்ததுக்கு மகிழ் திருமேனிக்கு செம்மையான பாராட்டுகள் அப்படின்ற மாதிரி நல்ல விதமாக தான் கொடுத்திருந்தாரு. அதுக்குள்ள அவசரப்பட்டு அவர் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இப்போ இப்படி ஒரு ஸ்பீச்சை கொடுத்துருக்காரு. அண்ட் சீக்கிரமே இதுக்கு சரியான ரீசன் கொடுப்பாரு ஏன் அப்படி பேசினாருன்னு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விக்னேஷ் சிவன் பேசின இந்த ஸ்பீச்சை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.